சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமேஷ ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி தொடங்க போகுது. ஸோ சனி பகவான் வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ மீனராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய வீடு, இது சுபர் வீடு அப்படின்றதுனால சனி பகவானுக்கு ஸோ இந்த இடத்துல அதிகப்படியான கெட்டகாரகத்துவங்கள் அப்படின்றது இருக்காது. மேஷ ராசி நேயர்களுக்கு லாபஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இன்னும் 8 மாதங்களில் ஏழரை சனி அப்படின்றது ஆரம்பிக்குது. ஸோ இது ஒரு முன்னெச்சரிக்கைக்கான பதிவு மட்டும்தான். ஸோ உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற புரிதல் இருக்கும். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 12ஆம் இடம், 1ஆம் இடம், 2ஆம் இடம், இந்த இடத்துல கோச்சார சனி பகவான் வர்றது தான் நம்ம ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ஏழரை சனியிலேயே பார்த்தீங்கன்னா 3 நிலை அப்படின்றது இருக்குது. ஸோ ஏழரை சனியில் 3 நிலைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா,
12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானை நம்ம விரய சனி அப்படின்னும், ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானை ஜென்ம சனி அப்படின்னும், ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானை பாத சனி அப்படின்னும் குறிப்பிடுவோம். இந்த ஏழரை சனி ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் 3 சுற்றுகள் அப்படின்றது வரும். அந்த 3 சுற்றுக்களை தான்
மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி. இந்த மங்கு சனி அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ 35 வயதிற்குள்ளே இந்த மங்கு சனி அப்படின்றது வந்துடும். அதாவது பிறந்ததுலேருந்து 30லேருந்து 35 வயதிற்குள்ளே மங்கு சனி வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா 60 வயதிற்குள்ளே இந்த பொங்கு சனி அப்படின்றது வந்துடும். 30 வயதிற்குள் வரக்கூடிய மங்கு சனி அப்படின்றதுல ரொம்ப பெரிதான தாக்கம் அப்படின்றது இருக்காது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பேரண்ட்ஸ் கூட தான் எல்லாருமே இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அப்போது ஏழரை சனி ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அந்த வீட்டில் தான், அந்த பெற்றோருக்கு தான் கொஞ்சம் அதனுடைய தாக்கம் அப்படின்றது இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கு சனி. இந்த பொங்கு சனி அப்படின்றது 30 வயதிற்கு மேலே நடக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை தனியாக சுயமாக தொடங்குகின்ற காலம் அப்படின்றது இந்த 30 வயதிற்கு மேலே. 30 வயதுலேருந்து 60 வயதிற்குள்ள பொங்கு சனி அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இதில் தான் ஒரு மனிதன் சுயமாக நிறைய பிரச்சனைகளையும் சனி பகவானால் சில மோசமான பலன்களையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். பட் இருந்தாலும் இந்த பொங்கு சனியின் முடிவில் சனி பகவான் நல்ல மகிழ்ச்சி, செல்வம், ஒரு அனுபவம், படிப்பினையை தந்து ஸோ இரண்டாவது பொங்கு சனியாகிய ஏழரை சனியிலிருந்து மீள்வார். அடுத்ததாக வரக்கூடிய சனி அப்படின்றது பார்த்தோம்னா மரண சனி. இந்த மரண சனி அப்படின்றது 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் ஏழரை சனியாக வரும். இந்த மரண சனி அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள், உடல் வலு பலத்தை குறைக்கிறது, துயரம் துன்பம் மனதிற்கு ஒரு சோகமான நிகழ்வுகளை தர்றது, இது எல்லாமே சனி பகவான் பண்ணுவார். இந்த மரண சனியில் இறை வழிபாடுகளை அதிகமாக பண்ணணும். ஸோ இதில் நீங்கள் ஏஜ் வைஸாக பார்த்துட்டீங்க, அப்போ உங்களுக்கு எந்த சனி நடக்குது அப்படின்றத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் மங்கு சனியில் இருக்கீங்களா, இல்லை பொங்கு சனியில் இருக்கீங்களா, மரண சனியில் இருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து 3 சுற்றுக்கள் அப்படின்றது இருக்குது ஏழரை சனியிலேயே. இப்போ எதில் பாதிப்புகள் அதிகம், எதில் பாதிப்புகள் குறைவு அப்படின்ற விஷயத்த நீங்களாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தசாபுக்தியின் அடிப்படையிலையும் இதை நம்ம வந்து பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு சனி பகவான் இந்த 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்து, அதாவது 12ஆம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த 12ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்ப தனஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பித்ருஸ்தானத்தையும் பார்வையிடுவார். ஓகே, ஸோ இதுதான் வந்து இப்போ மேஷராசினியர்களுக்கு சனி பகவான் வரக்கூடிய நிலை அப்படின்றது. சரி, இதில் இந்த விரய சனி என்ன செய்யும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விரய சனி அப்படின்றது 12ஆம் இடத்துல இருக்கிறது ராசிக்கு அப்படின்றத சொல்லிட்டோம். ஸோ பொருளாதார நிலையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவார். ஸோ முதல்ல அடிப்படையாக கையை வைக்கிறது, இதுலேயும் 30லேருந்து 60 வயதிற்குள்ள விரய சனி நடக்குது அப்படின்னா உங்களுடைய வருமானத்தை எப்படி வந்து தடை பண்ணலாம், ஸோ எப்படி தாமதப்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்தை தான் சனி பகவான் முதல்ல செய்வார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகளை அதிகரிக்கக்கூடியது, வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடியது, ஸோ தேவையில்லாத செலவுகள் ஆகக்கூடிய விஷயம். தேவையில்லாத செலவுகள் அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ வீட்லேயே எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வர்றது, ப்ளம்பிங் ப்ராப்ளம் வர்றது, ஏதாவது ஒன்று உடஞ்சி போயிடுறது, வண்டி வாகனங்களில் போகக்குள்ள வாகன ரிப்பேர், புதுசாக நீங்கள் வண்டி வாங்கியிருப்பீங்க ஆனால் அதுலேயே பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாமே ஏற்படுத்துறது இந்த சனி பகவான். அடுத்தது பார்த்திங்கன்னா தூக்கத்தில் பிரச்சனை வரக்கூடிய விஷயம். ஒரு நிம்மதியாக தூங்கணும் பண்ணோம் அப்படின்றதே இருக்காது. அப்நார்மலான ஒரு ஸ்லீப்பிங் அப்படின்றது இருக்கும். ஏதாவது ஒரு புதிய கடன்களை வாங்க வச்சிடுவார், எதன் மேலேயாவது ஆசையை ஏற்படுத்தி, தொழில் ரீதியிலான கடன் இல்லை ஏதாவது ஆடம்பர செலவுகளுக்கான கடன், இந்த மாதிரியெல்லாம் வாங்க வச்சிடுவார். அடுத்தது வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் மாற்றத்தை கொடுக்கறது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தனக்கு பிடிச்ச வேலையிலிருந்தே மாறுற மாதிரியான சூழ்நிலைகளையும் உருவாக்கி விடுவார். அதே மாதிரி பெற்றோர்களுடனான ஒரு உறவு அப்படின்றது இந்த காலகட்டத்தில் பாதிக்கப்படக்கூடிய விஷயம் இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது.
ஸோ உயர்கல்வி படிக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு தடையை ஏற்படுத்துறது, சின்னதாக ஒரு தடையையும் தாமதத்தையும் ஏற்படுத்துவது. தொழில் சார்ந்த விரயங்கள், தொழில் சார்ந்த முதலீடுகள் அதிகமாக இருக்கும். பட் அந்த இடத்துல லாபம் அப்படின்றது கம்மியாக இருக்கும். தொழிலில் அதிகப்படியான விரயங்கள் ஏற்படுறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணத்தை ஏற்படுத்தி விடுவார். இந்த வெளிநாட்டு பயணத்தின் மூலம் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரித்து வைக்கிறது. வெளிநாட்டில் இருக்கக்குள்ள சரியான சாப்பாடு கிடைக்காது, உங்களுக்கு பிடித்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது, ஃபேமிலி மெம்பர்ஸை பிரியக்கூடிய நிலை அப்படின்றதும் இருக்கும் இல்லைங்களா. 12ஆம் இடத்துல ஒரு சஞ்சாரம் செய்யறதுனால ஸோ இந்த மாதிரி நம்முடைய ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி வாழக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இருக்கும். நிறைய பல்வேறு அனுபவங்களையும் பல்வேறு படிப்பினைகளையும் இந்த காலகட்டத்தில் தருவார். அதே மாதிரி பணிச்சுமை அதிகரிக்கும். ஸோ வேலை செய்கிற இடங்கள்ல கொஞ்சம் அதிகப்படியான ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். உங்களோட ஹையர் ஆஃபீஸராக இருக்கட்டும், இல்லை கூட ஒர்க் பண்ணுற கோ ஒர்க்கராக இருக்கட்டும், அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்கிறது. ஸோ நீங்கள் செய்கிற வேலைக்கான அங்கீகாரம் அப்படின்றது வந்து கிடைக்காது. ஸோ அது வந்து மற்றவங்களுக்கு போயிட்டுருக்கும். ஸோ உங்களோட கிரெடிட் அப்படின்றது பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சரி, இந்த விரயசனி அப்படின்றது இந்த பாதிப்புகள் ஏற்படுத்துது அப்படின்றத பார்த்துட்டோம் இல்லைங்களா. முக்கியமாக 30லேருந்து 60 வயசுக்குள்ளே இந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும். 60 வயசுக்கு மேலே அப்படின்னா அதில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள், அதாவது அது வந்து மரண சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த சனி வந்து அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். சரி, விரயசனி என்ன செய்யும் அப்படின்றத பார்த்துட்டோம். விரயசனி மொத்தமாக கஷ்டத்தை தான் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அப்படி கிடையாது. அதே மாதிரி விரயசனியை நம்ம எப்படி சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு இயற்கை பாவர் இல்லைங்களா. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற அமைப்பும் இருக்கு. மேஷராசி நேயர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் செவ்வாய்க்கு கடுமையான பகைவர் தான். இருந்தாலும் தொழிலுக்கும் லாபத்திற்கும் அவர் தான் அதிபதியா வராரு. ஸோ இவர் வந்து 12ல மறையக்கூட நீங்க வீட்டில் ஏதாவது முதலீடு பண்றது, பழைய வீட்டை கொஞ்சம் ரெனோவேட் பண்ணணும், புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதை பண்ணலாம். புதுசா வீடு வாங்கி கட்டணும்னு நினைக்கிறவங்களும் அதை செய்யலாம். அதே மாதிரி வெளிநாடு தொடர்பான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கொஞ்சம் லாபகரமான விஷயமாக இருக்கும். குடும்பத்துல திருமணத்திற்கான செலவுகள், குடும்பத்துல இருக்கிறவங்களோட செலவுகளை எடுத்து பண்ற மாதிரி, படிப்புக்கு, திருமணத்திற்கான செலவுகளை பண்ற மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே இதுல இருக்கும். குழந்தைகளுக்கான கடன்கள் அதிகரிக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்கு செய்யக்குள்ள சந்தோஷம் தானே படுவோம். அந்த மாதிரியான ஒரு நல்ல விரயங்களையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். இந்த பாதிப்புகள் விரய சனியால் பட்டா அதை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. ஸோ புதுசாக பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு உங்கள் மைண்டில் தோணிருக்கும் இல்லைங்களா. இந்த காலகட்டத்தில் புதுசாக எந்த ஒரு பிஸ்னஸையுமே ஸ்டார்ட் பண்ண வேணாம். அதே மாதிரி முதலீடுகளையும் நீங்கள் போட வேண்டாம். புதிய தொழில் தொடங்குறத தவிர்க்கிறது, இதெல்லாமே தசாபுக்தியோட அடிப்படையிலையும் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதையும் தவிர்க்கிறது அப்படின்றது அவசியம். ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமையாக இருங்க, ரொம்ப நிதானமாக, ரொம்ப அமைதியாக உங்கள் வேலையை செய்யுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி காதுலயே போட்டுக்காதீங்க. உங்களுடைய ஒர்க் என்னவோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியால் கண்டிப்பாக அந்த தொல்லை அப்படின்றது கிடையாது. கோபம் வரும், மற்றவங்க சொல்கிறது கண்டிப்பாக கோபம் வரக்கூடிய விஷயமும் சண்டை போடுற மாதிரியும் அவ்வளோ ஆதங்கமாகவும் ஆத்திரமாகவும் இருக்கும் மனசுக்குள்ளே. பட் இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடைபிடிக்கணும். ஏன்னா சனி பகவான் நம்முடைய பொறுமையை எப்படியெல்லாம் சோதிக்கணுமோ அப்படியெல்லாம் சோதிச்சு பார்ப்பார். அதுக்கு தான் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி திசை அப்படின்ற நிறைய விஷயங்கள். ஏன்னா இவர் கர்மக்காரகன் அப்படின்றதுனால மேக்சிமம் ஒரு மனிதனோட ஆழத்துக்கு போயிட்டு அந்த மனிதனோட ஒரு சுயத்தை வந்து வெளியே கொண்டு வரவர் தான் சனி பகவான். சரிங்களா? ஸோ அப்போது ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்களுடைய டைமுக்கு கரெக்டாக வேலை செஞ்சுருங்க. இப்போ காலையில் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா விடி காலையில் எந்திரிச்சிருங்க. சனி தசை எல்லாம் இருக்கக்குள்ள கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, வேர்வை வந்து வெளியில் வரணும். சனி பகவான் வந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனியாக, அஷ்டம சனியாக, விரய சனியாக எல்லாம் இருக்கக்குள்ள நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணக்குள்ள வேர்வை நிறைய வெளியில் வரணும். ஏன்னா கடின உழைப்புக்கு காரகன் இல்லைங்களா சனி பகவான். அதனால உடற்பயிற்சி, தியானம் செய்யுங்க, ஆன்மீக வழிபாடுகளை செய்யறது, இதெல்லாமே சிறந்த விஷயங்கள். இதெல்லாமே செய்தீங்க அப்படின்னா இந்த விரய சனியோட பாதிப்புகளை ஓரளவு நீங்கள் தவிர்க்கலாம். தெய்வ வழிபாடுகள் மூலியமாகவும் சில விஷயங்களை பண்ணலாம். ஸோ பரிகாரம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, ஒரு முறை குலதெய்வத்திற்கு போயிட்டு பொங்கல் வச்சு வழிபட்டு வர்றது, பைரவருடைய வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவருடைய வழிபாடு பண்ணுறது, ஊனமுற்றோர், முதியோர், இயலாதவர்களுக்கு உதவி செய்கிறது. வீட்டில் டெய்லியும் விளக்கேற்றுங்க. முக்கியமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ வழிபாடு பண்ணுங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. சனிக்கிழமைகளில் சனி காயத்ரி மந்திரம் ஒரு 9 தடவை உச்சரித்து சனி பகவானை மனசுக்குள்ளே நினச்சி வழிபாடு பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா காலைல எழுந்த உடனே நீங்கள் பண்ணிடலாம். எழுந்த உடனே குளிச்சுட்டு காலையிலேயே சனி காயத்ரி மந்திரம் பண்ணிடலாம். எறும்புக்கு சர்க்கரை, அரிசி இதெல்லாமே வந்து பொடி பண்ணி போடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தசாபுக்தியின் வழியாக அந்த மேஷராசினியர்களுக்கு சனி பகவான் எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா இது கோச்சாரம் அப்படின்னாலுமே பாதி பேருக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா பாதி பேருக்கு பாதிப்பு இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவர்களுக்கு சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகளுடைய அமைப்பு, அந்த தசாநாதன் நன்றாக இருக்கக்குள்ள, அவங்களுடைய லக்னத்திற்கு நண்பராக இருக்கக்குள்ள, நல்ல நிலையில இருக்கக்குள்ள கண்டிப்பாக ஏழரை சனியினோட தாக்கங்கள் அப்படின்றது வந்து இருக்காது. இப்போ உங்களுக்கு எந்த திசையில அதிகமான தாக்கம் இருக்கு அப்படின்றத வந்து நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுடைய திசைகள் அப்படின்றத சொல்லிடுறேன். மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், பரணி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் அப்படின்றது இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு முதல் திசையாக கேது திசையும், இரண்டாவதாக சுக்கிர திசையும், அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி.
ஸோ இந்த மாதிரி திசைகள் அப்படின்றது உங்களுக்கு வரிசையாக வரும். பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதலாவது திசையாக சுக்கிர திசையும், அடுத்தது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது இந்த மாதிரி வரிசையான திசைகள் அப்படின்றது இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக சூரிய திசையும், இரண்டாவது திசையாக சந்திரன், அடுத்தது செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது. ஸோ இந்த மாதிரி திசைகள் அப்படின்றது உங்களுக்கு வரிசையாக வரும். ஏழரை சனியில ரொம்ப அதிகப்படியான தாக்கம் இருக்குது அப்படின்னா என்ன திசா நடக்குது அப்படின்றத வந்து கவனிச்சுக்கோங்க. திசாநாதன் அதாவது எதிர்மறையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்தா அந்த திசாநாதனுக்கு ஏற்ப உங்களுடைய பரிகாரங்களை பண்ணிக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா மகாதிசை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்றத பார்த்தோம்னா ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, சுக்கிர திசை, இந்த 5 திசைகளுமே ஸோ அதிகப்படியான கால அளவுகள் அப்படின்றத எடுத்துப்பாங்க. ஸோ இதில் ராகு திசை நடைபெறுது அப்படின்னா, ராகு திசையில் கெடுபலன்களை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. சட்டத்திற்கு புறம்பான எந்த ஒரு விஷயங்களையும் பண்ணாதீங்க. அதே மாதிரி கெட்ட சகவாசத்தை குறைக்கிறது. ராகுன்றது போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே எடுக்காதீங்க. ஸோ இதெல்லாமே வந்து ராகு திசைக்கு உண்டான ஒரு விஷயங்கள். ராகு வந்து 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல உபஜயஸ்தானங்கள்ல மறைஞ்சிருக்கக்குள்ள உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்படி அல்லாது சுபருடைய இணைவு அல்லாது இல்ல ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் நன்றாக இல்லாத போதுதான் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால நீங்க அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா குரு மகாதசை உங்களுக்கு ரொம்ப கெடுப்பலன்களை தருது அப்படின்னா நீங்க ஒரு முறை திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஸோ அதே மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு மிக கடுமையான பலன்களை தராரு அப்படின்னா சுக்கிர மகாதசை நடக்குது அப்படின்னா சுக்கிர மகாதசை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 20 வயசுக்குள்ளே தான் வந்துடும். இப்போது குழந்தையால உங்கள் வீட்டில் சில சிரமங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு ரங்கநாத பெருமாளை தரிசிச்சுட்டு வர்றது அப்படின்றது சிறப்பாக இருக்கும். சனி திசை நடக்குது அப்படின்னா ஒரு 50 வயதிற்கு மேலே தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 50 வயதிற்கு மேலே சனி திசை வரக்குள்ள கடுமையான ஒரு நோய் பிரச்சனைகளை தான் கொடுப்பார். நோய், கடன், எதிரி இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுப்பார். சனி பகவான் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா அந்த வயசுலையும் அதிகப்படியான தொழில் முன்னேற்றங்களை கொடுத்து விடுவார். ஆனால் சனி பகவான் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நல்லா இல்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் தான் முதல்ல கை வைப்பார், பொருளாதார பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஸோ அதனால் அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருங்க. ஸோ சனி பகவான் கடுமையான பலன்களை கொடுக்கக்குள்ள தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. மேலே நான் ஏழரை சனிக்கு என்ன பரிகாரம் சொன்னனோ அதுதான். ஸோ அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு போதும். அனைவருக்கும் நன்றி.